Chennai Thyagaraya நகரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திடீர் ஆய்வு. பொதுமக்களின் மனுக்கள் மீது விரைந்து தீர்வு காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல். நியோமேக்ஸ் நிறுவனத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் நடவடிக்கை. சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு. நவராத்திரி மற்றும் தீபாவளி திருநாளையொட்டி தெற்கு ரயில்வே சார்பில் மேலும் இரண்டு சிறப்பு ரயில்கள் இயக்கம். முன்பதிவு நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் சிலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வேலூரில் உள்ள காவல் பயிற்சி பள்ளிக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் பெயர் சூட்டப்படும் என அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தொகுதி மேம்பாட்டு நிதியை பத்து கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையோடு செயல்பட்டு வருவதாக பெருமிதம். சென்னை எண்ணூர் அருகே நடைபெற்று வரும் முன்னூற்று முப்பது மெகாவாட் மின் திட்டத்திற்கான பைப் லைன் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ள தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. தொடர் கனமழையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கே ஆர் பி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐம்பது கன அடி நீர் வெளியேற்றம். திருவண்ணாமலை மாவட்டம் மிருகண்டாநதி அணையில் உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. மும்பையில் உள்ள ஆப்பிள் ஸ்டோரில் கட்டுக்கடங்காத கூட்டம். புதிய ஐபோன் வாங்குவதற்காக அடித்துக் கொண்ட இளைஞர்களால் பரபரப்பு. சேலத்தில் ஆம்னி பேருந்தில் கொள்ளை போன மூன்று கிலோ தங்க மீட்பு. நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொள்ளையர்களை கைது செய்த போலீசாருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு. கர்நாடக மாநில எஸ்பிஐ வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகைகள் மகாராஷ்டிராவில் மீட்பு. ஹீலஜந்தி கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் பதுங்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டதாக தகவல். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று குரூப் சுற்றின் கடைசி போட்டி. அபுதாபியில் நடைபெறும் போட்டியில் இந்தியா ஓமன் பல பரீட்சை. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.